நண்பர்களே வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு சிறுகதை வாசிக்கிறேன் உங்களுக்காக. அது வந்து என்ன கதைன்னா, கதையோட பேரு பசுக்கள். அவர் ஐயா வண்ணதாசன் அவர்கள் எழுதின கலைக்க முடியாத ஒப்பனைகள் அப்படிங்கிற கதையில கதை சிறுகதை தொகுப்பு அது. கலைக்க முடியாத ஒப்பனைகள்ங்கிற சிறுகதை தொகுப்புல இருந்து பசுக்கள்ங்கிற கதையை பத்தி வாசிக்கிறேன், கதையை வாசிக்கிறேன். அந்த கதை அவரோட கதைகள்ல வந்து நம்ம மேலோட்டமா பார்த்தோம்னா ஒரு பொதுவான விஷயத்த சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா அந்த சொல்லிட்டு வர்ற இடத்துக்கு இடையில ஒரு லைன் வரும், ஒரு ஒன் ஆர் டூ லைன்ஸ் வரும். அதை நம்ம பிடிச்சிட்டு போயிடணும். அதை பிடிச்சிட்டு போனோம்னா அவங்க ஆக்சுவலா என்ன சொல்ல வந்தாங்கங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம மேலோட்டமா பார்க்கும்போது இந்த கதையில பசுக்களை பத்தி சொல்றாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அது ஒரு இளவயது பெண், கணவனை பிரிஞ்சு இருக்கிற பெண்ணோட ஏக்கத்தை அந்த பசுவோட இதுல காட்டுறாங்க. அதனால கேளுங்க, அது கொஞ்சம் வித்தியாசமான கதை தான். பசுக்கள் தும்பை தரித்து விடுகிறது போல இழுத்துக்கொண்டே கன்று குட்டியையும் கூப்பிட்டது. கோனார் தூரத்தில் வந்து கொண்டிருந்தார். உனக்கு அதுக்குள்ளே மூக்குல வேர்த்துட்டுதா? பால் கொச்சை மாதிரி எப்பவும் கூடவே இருக்கிற சிரிப்புடன் பேச்சு முன்னால் வந்தது. வைக்கோல் துரும்பை கிள்ளி பல்லை குத்தி கொண்டிருந்தவரிடம், கண்ணுக்குட்டியை அவுத்து விடுங்களேன், இரண்டு முட்டுல சுரண்டுத்து சுரந்துட்டுதுன்னா கோனார் வந்த உடனே பீச்சிக்கிறதுக்கு தோதுவா இருக்கும். சின்னது அப்போதைய புடிச்சு அழுதுகிட்டு இருக்கு, வயத்துக்கு கொடுக்கணும் என்று ஒரு எவசில்வர் டம்ளரும் கையுமாக நின்று கொண்டிருந்தாள். அவுத்து விடுவோம் அவுத்து விடுவோம், இப்போ அவுத்து விட்டா சொழு சொழுன்னு பாலை இறக்கும். கோனார் செம்பை ஏந்திக்கிட்டு காம்புல கைய வச்ச உடனே எக்கிக்கிட்டு இல்லாத எத்துவாளித்தனம் எல்லாம் பண்ணும். துரும்பை பல்லில் கடித்து கொண்டே கண்ணுக்குட்டியை அவிழ்த்து விட்டார். கால்களுக்கு மத்தியில் கயிறு இழுபட நடையை தாண்டி தொழுவத்துக்கு ஓடினது அது. நக்கிக் கொடுப்பேனான்னு சாதிக்குது பாரேன். கோபமாக முழங்கையை மடக்கி அங்கென்ன சேட்டை என்று உருமிக்கொண்டே குறுக்கில் முட்டியால் ஒரு இறுக்கு இறுக்கினார். பசு நெளிந்து காலை மாற்றி உடம்பை திருப்பி சாணி போட்டது.
கன்றுக்குட்டி மடுவை விட்டு விலகி பின்பக்கம் இரண்டு தொடைகளுக்கும் இடையே காம்பை சுவைக்க ஆரம்பித்தது. என்ன காலையிலேயே பூச நடக்கு? விளக்கெண்ணெய் டப்பாவில் விரலை நனைத்தபடியே கோனார் சிரித்தார். எல்லாம் உமக்கு கொடுக்கணும். மாடா புடிச்சு குத்துக்கிற மாடு நாலு மாசம் ஆகுறதுக்குள்ள அம்மா அம்மான்னு ஏழு தொழுவுக்கு கேட்கிற மாதிரி கூப்பிடுது. முட வேற சாயுது. இதெல்லாம் நீர் பார்த்த பார்வையா உன்னா? நான் என்ன முதலாளி செய்வேன்? மூக்கு பூரினாத்தான் ஆச்சுன்னு சொன்னியோ, பூரியாச்சு. எள்ளு புண்ணாக்க குறைங்கன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க. தினசரி நாலு சரட்டை போட்டு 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 உடம்பில் திமிர் ஏறி போச்சு. குப்பை வண்டியில போட்டு அடிக்கிற மாதிரி வளர்ந்துட்டுது. மடுவில் செம்பு தண்ணீரை அடித்து காம்பையெல்லாம் எண்ணெய் பிசுபிசுப்பால் நீவி, ஆச்சி என்ன தம்ளரும் கையுமா நிக்கியோ, பேத்திக்கு பால் தாயம் ஆடிட்டுதோ என்று தம்ளரை ஒரு கையில் வாங்கி பீச்சிக் கொடுத்தார். செம்பை முட்டுக்கிடையில் வைத்து பத்தக்குருடு கவின மாதிரி கவினபடி காம்பை இழுத்தார். முணுமுணுவென்று பார்த்து கொண்டிருந்தவர், ஆமா பேத்திக்கு என்றால் ஒரு கையால, ஆச்சிக்கு என்றால் ரெண்டு கையால, இப்படி கண்டமானிக்கு கறவைய மாத்தி குட்டிச்சுவராக்கிறோம். ஏற்கனவே நாலு மாதத்தில் கூப்பிட ஆரம்பிச்சிட்டது. நீர் இப்படி ஏதாவது கோணக்கிளி கிண்டி விட்டீரோ ஒரே அடியா காலை தூக்கிறோம். செம்ப கழுவி கவுத்திட்டு உட்கார வேண்டியதுதான். உள்ள பாலிலும் மண்ணு, அப்புறம் காப்பியும் கிடையாது அரப்பியும் கிடையாது. மாடு பார்த்துருக்கானா மாடு இவனுக்கு நீ எந்த சந்தையில வச்சிருந்தானோப்பா, சே சலிச்சுக்கிறார். கோனார் கொஞ்சம் கழுத்தை திருப்பி சிரித்து கொண்டார். இந்த சலிப்பு இந்த கோபம் எல்லாம் அந்த தினசரி வந்து அவங்க ரெண்டு பேருக்கு இடையில உள்ள நட்புல வந்து ஒரு எரிச்சலே கொடுக்காது அவங்களுக்கு. அது இது ஒரு மாதிரி செல்ல சலிப்பு, அதை அவங்க புரிஞ்சுக்கிருவாங்க. யாரு சின்னாச்சியா பால் தேய்க்கிறது பல் தேய்க்கிறது? ஒரு இழுப்பில் பால் தாரை செம்பு விளிம்பில் சுர்ரென்று தெரித்து விழு வழிந்து மறுபடியும் உள்ளே பாய்ந்தது. இதுதான் கவனிச்சுக்கிறோம். யாரு சின்னாச்சியா பல் தேய்க்கிறது? இந்த சின்னாச்சியை தான் இவங்களோட நிலைமையத்தான் நம்ம மனசுல வச்சுக்கிட்டே இந்த கதை நெடுக வரணும். சின்னாச்சி தூக்கம் கலையாமல் தலையெல்லாம் பரட்டை பாவி நிற்க, முட்டுக்கு கீழ் ஆடு சதை பிதுங்கி கால் தெரிய, ஒரு ஆண் பிள்ளையைப் போல மடையடியில் உட்கார்ந்து பல் தேய்த்து கொண்டிருந்தாள். சாம்பல் கருப்பு வாய்க்கோடியில் வடிந்ததை காரி துப்பினபடி ஏதோ யோசனையும் முகமுமாக குத்த வைத்திருந்தாள்.
செம்பிலிருந்து தண்ணீர் ஒழுகி கால் பாதத்துக்குள் தண்ணீர் கோத்து சென்றது. அவள் நகர்ந்து கொள்ளவில்லை. அதிலேயே ஈரம் பட இருந்தாள். சின்னாச்சி வீட்டு ஐயா இடையில் வந்தாளா? நான் பார்க்கவே இல்லையே. கிட்டமுட்ட மூணு மாசம் இருக்காது பார்த்து. அதாவது திருநெல்வேலியில ஒரு பேச்சு வழக்கு உண்டு. வ வந்தாங்களான்னு கேட்க மாட்டாங்க, வந்தாளா. அவங்க பெரியவங்களையுமே வந்தாங்களான்னு கேட்காம இடையில வந்தாளா, ஆணு பெண்ணு எல்லாரையுமே அப்படிதான் குறிக்கிறது. ஆ துற பார்க்கலையாம், வந்து பார்த்துட்டு போங்கன்னு லெட்டர் போடுதோம், கவலைப்படாதே. ம் அக்கறை இருந்தா வர்ற நேரத்துக்கு வாரானுங்க. கோனார் சிரித்து கொண்டே கறந்தார். செம்பில் பாதி வரை நுரையும் கொதியுமாக பால் இட்லி பூ மாதிரி விம்மியது. இரியும் இரியும் எந்திரிச்சிராதேயும், இன்னும் நாலு இழுப்பு இழும். கொடுக்கிற காலமாது ஒழுங்கா கொடுக்கட்டும். கொடுக்கிற காலமாது கொடுக்கிற காலமாதுன்னு அழுத்துக்கிடுதேலே. இப்ப என்ன கொடுக்காம போயிட்டுது? தினசரி கழுத்து வரைக்கும் செம்பில் பொங்க பொங்க கறக்கத்தானே செய்து. கூப்பிட ஆரம்பிச்சுட்டுவே. என்ன பாலை கொடுத்து என்னத்துக்கு? எள்ளு புண்ணாக்க குறைச்சா ரெண்டு நாளைக்கு சும்மா நின்னுது. மறுபடியும் கூப்பிட ஆரம்பிச்சுட்டுது. உம்மகிட்ட கேட்டால் அடங்க விடணும், காளை போடணும்னு சொல்லுவேர். அப்படியே அஞ்சு மாசத்திலேயே அடங்க விட்டோம்னு இருக்கட்டும், அப்புறம் பால் கொடுக்கும்னு என்ன நிச்சயம்? இந்த கூப்பிடுது, அடங்க விடணும், இதெல்லாம் வந்து ஒரு விதமான குறியீடு. ஆஹ் மனுஷங்களுக்கும் மிருகங்களுக்கும் இடையில உள்ள ஒரு முக்கியமான வித்தியாசம். மிருகங்களுக்கு ஒரு தேவைன்னு இருந்ததுன்னா, ஒரு இணையோட தேவை அதுக்கு தோணுச்சுன்னா அது கொடுக்குற குரலை வச்சே கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனா மனிதனுக்கு அந்த சின்னாச்சியத்தான் நம்ம வந்து கம்பேர் பண்ணியே யோசிக்கணும். மனிதனுக்கு தன்னோட இணைய பிரிஞ்சு இருக்கிற ஏக்கத்தை வெளிப்படுத்துறதுக்கு உரிமை கிடையாது. அதை ஒரு குறியீடா சொன்னாலும் அதை யாருமே வந்து புரிஞ்சுக்கிறாத மாதிரி நகன்றுவாங்க. இது இது நடைமுறையில உள்ளது தானே. சின்னாச்சி வாயை அலசி அலசி கை விரலை கொடுத்து ஓங்கரித்து கோழையை துப்பி கொப்பளித்தாள். சலனமே இல்லாத முகத்தில் உயிர் வரவழைக்க முயற்சிக்கிறது போல தண்ணீரை அரைந்து அரைந்து முகத்தை கழுவிக்கொண்டிருந்தாள். பக்கத்தில் மடைப்பக்கம் வந்து உட்கார்ந்த குழந்தையை உள்ளே இருந்து வந்து கவுனு தூக்கிக்கோ என்று சுருட்டி சொருகினபடி இவளையே பார்த்து கொண்டு ஆச்சி மறுபடியும் அடுப்பு பக்கம் போனாள்.
குழந்தையை கவனியாமல் மேலும் மேலும் அவள் முகத்தை கழுவினாள். நெற்றியில் ரோமங்கள் ஒட்டி இருந்தது அப்பலாக. அதெல்லாம் கொடுக்கும், கொடுக்காம என்ன? நீங்க தான் ஒண்ணு கிடக்க ஒண்ணு சொல்றிய. வாரத்துக்கு ஒருக்க நல்ல நிமிர நீச்சல்ல விட்டு குளிப்பாட்டி கட்டினாலாவது கொஞ்சத்துக்கு கொஞ்சம் அமர்ந்து கிடக்கும். அதுவும் செய்ய மாட்டேங்கிறீங்க. குளிப்பாட்டி விடுறதுக்கு எவனாவது ஆளை பார்த்து அனுப்பி வைத்தால் அவனுக்கு நாலனா கொடுக்கணுமேன்னு யோசிக்கியோ. இந்த பசுவுக்கு காளையை தேடி உடம்பு சூடாகிறதுனால அதை குளிர குளிப்பாட்டுனா அந்த காளைக்கான குரல் கொடுக்காது அப்படின்னு அவர் அதை சொல்றார் அந்த கோனார். இதுல கோனாருங்கிறது வந்து ஒரு இனத்தை குறிக்கிறது இல்லை. அந்த காலத்துல எல்லாம் அந்த வேலை செய்யறவங்கள அந்த அதை சொல்லியே கூப்பிடுறது ஒரு வழக்கம். அவங்களுக்கு தெரியல அப்ப வந்து இதெல்லாம் தப்பு அப்படிங்கிறது தெரியாத காலம்ங்கிறனால அப்போ பால் கறக்கிறவர் வந்தாருன்னா அவர் பேரை சொல்லாம கோனாருன்னே சொல்லுவாங்க. நாலாயிரம் ஐயாயிரம் செலவழிச்சு தாலி கட்டி தட்டழிஞ்சு நிக்கிறதுக்கே கவலைப்படலை, இந்த நாலனாவுக்கு தானா கவலைப்பட போகுது? புரியுதா? நாலாயிரம் ஐயாயிரம் செலவழிச்சு தாலி கட்டி தட்டழிஞ்சு நிக்கிறதுக்கே கவலைப்படலை. அந்த சின்னாச்சி சின்னாச்சிய கல்யாணம் பண்ணி கொடுத்து வந்து தனியா இருக்காங்க, அதை சொல்றாங்க. நம்ம கதை நெடுக அதையும் பசுமாடையும் இணைச்சே போயிட்டு இல்லைன்னா நம்ம வெறும் ஒரு பசுவை பத்தின கதை மாதிரி நம்ம நினைச்சிரோம். மடு தொலி தொலியாக துவண்டு விட்டிருந்தது. கோனார் எழுந்திருக்கையில் வாலை வீசி சுழட்டி கொண்டு மாடு நீளமான பெரிய விழிகளை உருட்டி முதுகை பார்த்து நக்கியது. எனக்கு பசுமாடோட கண்ணு ரொம்ப பிடிக்கும். இப்ப என்னமோ அந்த பசுமாடோட கண்ணுலலாம் அந்த ஒளி குறைஞ்ச மாதிரி எனக்கு தெரியுது. அவ்வளோ அழகா இருக்கும், பெரிய கண்ணா, கருப்பு, அவ்வளோ கருப்பு அடைச்சிருக்கும். அதுதான் சொல்றாங்க, பெரிய விழிகளை உருட்டி முதுகை பார்த்து நக்கியது. வண்ணதாசன் சாருக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, ஒரு இடத்துல நம்ம இப்படி மேல்போக்கா நம்ம பாக்குறோம் அப்படின்னா அவர் அதுல உள்ள ஒரு தூசி தும்ப கூட ரசிச்சு பார்ப்பார். அந்த தூசி நிக்கிற ஆங்கில கூட அவர் சொல்லுவார், அந்த மாதிரி அவர் ரசிச்சு பார்ப்பார். கன்றுக்குட்டியை ஒரு கையால் அவிழ்த்தவர் மறு கையால் செம்பை நீட்டினார். ஒன்றும் பேசாமல் மாட்டை தட்டி இரண்டு பக்கமும் நீவி கொடுத்தார். பாலும் விளக்கெண்ணையும் பிசுக்கிட்ட உள்ளங்கையில் நாலைந்து ரோமம் மினுங்கியது. முன்னூத்தம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு மூணு நாலு மாதத்தில் அடங்க விட்டு கை நஷ்டப்பட முடியுமா? விளையாட்டா இருக்கா உமக்கு?
நான் கண்டிஷனா ஒன்றும் சொல்லலையே, சரின்னு விட்டுட்டேனே. பின்ன என்ன மனுஷன் வயித்தெரிச்சலை கிளப்பிக்கிட்டு இருக்கீரு. பக்கவை புடுங்கி அழிக்குள் நன்றாக உதறி வீசி போட்டு கீழே வழியில் சிந்தினதை பரசி அள்ளி சாக்கில் திணித்தார். ஏய், வந்து பால் சம்பை வாங்கிட்டு போலியா என்று சத்தம் கொடுத்தார். சொல்லுகிறத சொல்லியாச்சு, வேணும்னா ஒண்ணு செய்யுங்க. வெந்நீரை கொதிக்க வச்சு இடுப்பு பிட்டி பக்கம் எல்லாம் வெது வெதுன்னு ஊத்தி பாருங்க, கேக்கும். கோனார் தலைப்பாகை குஞ்சத்தை விரலால் திணித்து கொண்டார். பால் செம்பை கையில் வாங்கியும் வாங்காமலும், அலைதேளா ரெண்டு பேரும் ஆற்றிக்கொள்ள மாட்டாம அவோதான் என்னவோ சொல்லுதான்னா நீரும் என்னென்னவோ சொல்லிட்டு போறீர. என்ன வெந்நியும் வேண்டாம், பச்சை தண்ணியும் வேண்டாம், அது அதுக்கு உண்டான ஏற்பாட்டு செய்யும். பால் கொடுத்தாலும் சரி, கொடுக்கா வழியா போனாலும் சரி. ஆச்சி கோனாரிடம் கோபப்பட்டாள். போகிற வழியில் பல்லு தேய்ச்சிட்டேன்னா காப்பி குடிக்கலையா, எந்திரிச்சு வா என்று மகளிடம் சொல்லிவிட்டு போனாள். மகள் காதுகளை மூடியிருந்தாள். ஒரு காக்கை தத்தி தத்தி பக்கவாட்டில் நகர்ந்து மடையில் துப்பின சளியை கொத்தினது. அதே அலகுடன் தண்ணீர் நிரம்பியிருந்த வாளியில் உட்கார்ந்து அங்கும் இங்கும் தேடியது. கண்கள் கலங்க சின்னாச்சி தொழுவத்தை பார்த்து வெறித்தாள். கோனார் குனிந்து மாட்டை அவிழ்த்து கொண்டிருந்தார். இதோட முடியுது கதை. சின்ன கதை தான் இது. வந்து ஏதோ ஒரு காரணத்தினால கணவனை பிரிஞ்சிருக்கிற சின்னாச்சிய மனசுல வச்சுட்டு இவங்க மாட்டுக்காக சொல்ற ஒரு என்ன சொல்றது, அத மாட்டை சரி பண்றதுக்கு வெந்நிய ஊத்துங்க, அதை செய்யுங்க இதை செய்யுங்கிறாங்க. அந்த இடத்துல அந்த தாய்க்கு புரியுது, இது வந்து மகளுக்கு தன்னோட நிலைய உணர்த்துமே அப்படிங்கிறது புரிஞ்சுதான் தாய் வந்து சத்தம் போடுதாங்க. என்ன சொல்றாங்க, அலைதேளா ரெண்டு பேரும் ஆற்றிக்கொள்ள மாட்டாமல். அதுல வந்து அந்த கோபம் தெரியுது. இன்னொரு வரி போடுறாரு பாருங்க, மகள் காதுகளை மூடி இருந்தாள். அவளுக்கும் கேக்குது, அவளுக்கும் கேக்குது. அவளும் தன்னை இணைச்சு பசுவையும் தன்னையும் இணைச்சு பாக்குறா. அந்த வலி தெரியுது. இந்த இடத்துல நான் இப்போ சமீபத்துல ஒரு படத்தை பத்தி எழுதினேன், வெப்பம் குளிர் மழை.
ரொம்ப நல்ல படம், ரொம்ப நல்ல படம். அதுக்கும் இந்த கதைக்கும் ஒரு சம்மந்தம் இருக்கிறதுனால தான் நான் அது இந்த வாரம் தான் எழுதணும் அப்படிங்கிறதுனால அதை இந்த கதையை எடுத்தேன். இந்த இந்த கதையை வந்து வாசிக்கிறதுக்காக எடுத்தேன். அந்த வெப்பம் குளிர் மழை அதுவும் இதே மாதிரி தான். அது வந்து என்னன்னா, ப பசுமாட்டை காளையோட இயல்பா இணைய விடாம ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு பசுமாடை செனை பிடிக்க வைக்கிறாங்க. அந்த அந்த இன்ஜெக்ஷன் போட்டு செனை பிடிக்க வைக்கிற வேலையை ஹீரோ பண்றாரு. ஹீரோவுக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷங்கிட்ட ஆயிட்டு குழந்தை உண்டாகலை. சுற்றி உள்ளவங்கெல்லாம் வந்து அந்த மனைவியை திட்டுறாங்க, மலடின்னு திட்டுறாங்க. அப்போ டாக்டர்கிட்ட போவோம்னு அவங்க திருப்பி திருப்பி சொல்றாங்க. மனைவி அவன் வரவே மாட்டேங்கிறாரு முதல்ல. அதுக்கப்புறம் சம்மதிச்சு வர்றாரு. சம்மதிச்சு வர்றவர் டெஸ்ட்டுக்கு படுற அந்த கஷ்டம் அது வந்து எனக்கு அந்த அந்த இடம் என்னை ரொம்ப பாதிச்சது. என்னன்னா, அதான் முக்கியமான வேறுபாடு ஆணுக்கும் பெண்ணுக்கும். பெண்ணுக்கு உள்ள டெஸ்ட் எடுக்கிறது அது வேற மாதிரி, ஆணுக்குள்ள டெஸ்ட் எடுக்கிறது அவங்கள கஷ்டப்படுத்துகிற ஒரு வேலை. அது ஒரு வெளி இடத்துல, ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு இடத்துல அவங்கள அந்த விந்தை கலெக்ட் பண்ணி கொடுக்க சொல்றாங்க. அந்த நர்ஸுக்கு வந்து அது இயல்பான ஒரு வார்த்தை. அவங்க உயிரணுக்களை கனெக்ட் கலெக்ட் பண்ணி கொடுங்க, முடியலைன்னா மனைவியை வந்து நீங்க உதவி பண்ணுங்கன்னு அவங்க ஒரு தொழிலா நினைச்சு பேசிட்டு போயிடுறாங்க. ஆனா ஹீரோவுக்கு அது ரொம்ப உறுத்தலா, ரொம்ப வலிக்கிறதா இருக்கு. அவர் வந்து டெஸ்ட்டுக்கு கொடுத்துட்றாரு. ஆனா ரிப்போர்ட் வாங்க வர்றதுக்கு அவருக்கு பயம். உள்ளூர வந்து எங்க நமக்கு குறைன்னு சொல்லிடுவாங்களோங்கிற பயத்துல அவர் வந்து வராம தள்ளி நின்றுட்டு மனைவியை போய் வாங்க சொல்றார். டெஸ்ட் ரிப்போர்ட்டை நீயே வாங்கிருங்கிறாரு. வாங்கினாங்கன்னா அதுல கணவனுக்கு விந்தணுக்களோட அளவு, வேகம் அதெல்லாம் குறைவா இருக்கு. அப்ப இவங்க வரும்போதே வந்து என்ன பண்றாங்க, அந்த ரிப்போர்ட்டை கிழிச்சு போட்டு வந்துடுறாங்க. வந்து உங்கள்கிட்ட ஒரு குறையும் இல்லை, நீங்க நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா டாக்டர்கிட்ட ஐவிஎஃப் மெத்தடுக்கு ஒத்துக்கிட்டு வந்துடுறாங்க. அந்த மாதிரி போகுது கதை. ஆஹ் ஆனா அதுல கடைசியில ஒரு நல்ல ஒரு செய்தி சொல்லியிருந்ததுனால எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அது உங்களுக்கு எல்லாம் தான் நன்றி சொல்லணும். ஆயிரம் லைக்குக்கு மேல போச்சு அந்த பதிவு. கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் பேர் பார்த்துருக்காங்க, பார்த்துக்கிட்டே இருக்காங்க இன்னும்.
அந்த பதிவை வந்து நீங்க பார்த்து ஷேர் பண்ணுங்க. நல்ல விஷயங்களை பார்த்து ஷேர் பண்ணீங்கன்னா அது இன்னும் நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும். அது இன்னும் கூடிக்கிட்டே இருக்கு. அது வந்து கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் வந்துட்டு அஞ்சு லட்சம் பேர் பார்த்து இன்னும் கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கு. ரொம்ப நல்ல ஒரு கருத்துள்ள படம். அப்போ வந்து கடைசியாக எப்படி இது பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு ஆரம்பத்தில் ஒரு கணவனும் மனைவியும் இயல்பாக இணைஞ்சாலும் ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த குழந்தை உண்டாகலையேங்கிற பதட்டத்தில் அவங்க இணையும் போது அதுவே ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் ஆயிருது அவங்களுக்கு. அது இல்லாமல் நார்மலாக ஆகும்போது அடுத்தாப்புல ரெண்டாவது ஒரு குழந்தை உண்டாகிற மாதிரி படம் வருது. இது அதே அதை ஒட்டுன கதை தான். பசுக்கு வந்து ஒரு பால் கறக்கணும், அது குறிப்பிட்ட அளவு நமக்கு பாலை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அதுக்கு ஒரு தேவை வந்து குரல் கொடுக்குது. அதுக்கு காளையோட தேவை இருக்கு, அது புரியுது. ஆனாலும் காளையோட இணைய விட்டுட்டோம்னா உடனடியாக கொஞ்ச காலத்துக்கு பால் இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் செனை பிடிக்குமோ பிடிக்கலையோ அப்படியே அடுத்த பிரச்சனைகள்லாம் வருதுங்கிறதுனால இவங்க அதை வச்சு பேசுகிற மாதிரி வருது. எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. அவர் எப்பவுமே அவரோட கதை வந்து ஒரு சின்ன புள்ளி இருந்தால் போதும். ஓ நம்மெல்லாம் கோலம் போட நிறைய புள்ளி வச்சுலாம் போடுவோம். ஐயா வந்து ஒரு சின்ன புள்ளியிலிருந்து தொடங்கி தொடங்கி தொடங்கியே அழகா கோலம் போட்டுருவாங்க. அது மாதிரி உள்ள ஒரு அருமையான கதை பசுக்கள். அந்த புத்தகத்தோட சிறுகதை தொகுப்போட பேர் வந்து கலைக்க முடியாத ஒப்பனைகள். ஓகே, இன்னைக்கு சின்னதாக முடிச்சிட்டேன். கேளுங்க, கண்டிப்பாக கேளுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் வந்து செய்யும்போது எனக்கும் ஒரு ஆர்வம் வரும். அடுத்தடுத்து நல்ல கதைகளை வாசிக்கிறதுக்குள்ள ஒரு முயற்சி எடுக்க தோணும். அதனால சப்போர்ட் பண்ணுங்க, கதைகளை கேளுங்க, யூடியூப்ல கேளுங்க. என்னோட யூடியூப் இணைப்பு வந்து ஃபேஸ்புக்கில் கொடுக்குறேன், அதில் பாருங்க. சரியா? Okay, bye bye. சந்தோஷமா இருங்க. வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். நான் எப்பவும் சொல்றது போல அந்தந்த நொடியை வாழ்ந்து சந்தோஷமா இருங்க. Okay, bye bye, see you. அடுத்த கதையில பார்ப்போம்.